வெள்ளி தட்டில் உணவு சாப்பிட்டா ஏதாவது கெடுதல் வருமா? தங்கத்தட்டுலையும் சாப்பிடலாமா? சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நிறைய பேர் இருக்கும் பொழுது வெள்ளி தட்டில் சாப்பிட்லாமா தங்கத்தட்டில் சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏழ்மை அன்னைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருந்தது. நம்முடைய சித்தர்கள் நம்ம உணவை எப்படி தயாரிக்கணும், எப்படி பரிமாறணும், எந்த தட்டில் சாப்பிடணும் அப்படிங்கிற வரைக்கும் குறிப்பு சொல்லிட்டு போயிருக்காங்க. நாம் தங்கத்தட்டில் சாப்பிடலைன்னா கூட அதை பற்றிய விஷயங்களை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. இதை பற்றின விவரங்களை ஒரு சித்த மருத்துவர் சொல்கிறது தான் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தங்கத்தட்டில் சாப்பிட்டா infertility அப்படின்ற பிரச்சனை வராது. உடலில் வாதம், பித்தம், கபம் இது எல்லாமே சமமாகும். உடலுக்கு நல்ல வன்மையும் உற்சாகமும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளி தட்டில் சாப்பிட்டோம் அப்படின்னா கபம், பித்தம் இதெல்லாம் நீங்கும். உடலுக்கு நல்ல ஒரு ஒளி, தேஜஸ் வந்து கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருக்கும். ஹாப்பி ஹார்மோன்ஸ்லாம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட வாதம் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு உலோகத்துக்கும் அதுக்கான பயனை வந்து நம்ம சித்தர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்படி உலோகங்களில் சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் கூட சில நேரங்களில் நாம் எடுத்துக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய அந்த சுவை மாற்றத்தால், அமிலத்தன்மை மாற்றத்தால் ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு உடலுக்கு ஏதாவது ஒரு தீங்கு கண்டிப்பாக உண்டாகுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால இதை எல்லாத்தையும் விட சிறந்த தட்டு எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்யுள் மூலமாக நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன், கேளுங்க. வாழை வெள்ள பண்ண நன்றா மற்றிலைகள் மத்தியமமாம் வாழை வெள்ளி வெண்கலம் நன்றாம் கோலை குலப்பாண்ட நோய் போரும் கருதினவைக்கெல்லாம் குயப்பாண்ட மேலே சனங்கொள். அதாவது உண்பதற்கு பயன்படும் கலன்கள் தங்கம், வெள்ளி, சுத்த வெண்கலம் இந்த மாதிரி உலோகங்களாக இருந்தா அது நன்று. மண்ணால் செஞ்சதா கூட இருந்தா மண் பாண்டங்கள் ரொம்ப நன்று. ஆனா இதை எல்லாத்தையும் விட வெள் வாழை இலையில சாப்பிட்றதாங்க ரொம்ப நல்லது. அதாவது உத்தமம். எல்லாத்தையும் வந்து அவங்க கேட்டகரைஸ் பண்ணுவாங்க, உத்தமம், மத்தியமம், அதமம் அப்படின்னு. எது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்வாழை இலை தான். மற்றது எல்லாமே அதுக்கு அடுத்தது தான். அதனால் உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்தால் கண்டிப்பாக வாழை இலையில சாப்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு கண்ணுக்கு வந்து நல்ல ஒளியை கொடுக்கும். நம்முடைய கபம், வாதம், பித்தம் இது எல்லாத்தையும் சமப்படுத்தும். நம்முடைய தோள்களில் ஏற்படக்கூடிய தோல் நோய்களெல்லாம் வராமல் தடுத்துக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட் ஆகும். டைஜஷன் ப்ராப்ளமே வராதுங்க. நெஞ்சில் கோழை உண்டாகாது. அதே மாதிரி பெரியவங்க சொல்லக்கூடிய பிரச்சனை டேஸ்ட்லெஸ், அதாவது சுவையில் வந்து டேஸ்ட்டே தெரியல, அரோசகம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் பார்த்துக்கும். மொத்தத்தில் உங்களோட உடல் ஹீட் வந்து குறையுங்க. வாழை இலை தான் எல்லாத்த விட மிகச்சிறந்த வந்து உணவு எடுத்துக்கக்கூடிய தட்டுங்க. இந்த வாழை இலையை எல்லாருமே வாங்கி நம்ம எடுத்துக்கலாம். கடையில் வாங்க முடிஞ்சால் கண்டிப்பாக வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு வாழை இலையிலேயே உணவு கொடுங்க.